புத்தரே, இறைவனின் குழந்தைகள் நாம் எல்லோரும் என்று சொல்லுவீர்கள். இது எவ்வளவு முரண்பாடான பேச்சு! இறைவனால் படைக்கப்பட்ட நாம் எல்லோருமே சமம் இல்லை. அப்படி இருந்தால் ஏழைகள் இன்னும் ஏழைகளாகவே இருக்கிறார்கள். பணக்காரர்கள் பணத்தை சேர்த்து கொண்டே போகிறார்கள். பூமியில் ஒரு புறம் வறட்சியில் தவிக்கிறார்கள், ஒரு புறம் வெள்ளத்தில் மிதக்கிறார்கள். இந்த கேள்வி எழுந்தது புத்தரின் சீடருக்கு. மாணவனின் உயர்வான எண்ணத்தை எண்ணி மெச்சிய புத்தர் அமைதியான புன்னகையுடன், இதை மாலையில் நடக்கும் கூட்டத்தில் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து போனார். சீடனுக்கோ ஆர்வம் தாங்கவில்லை. மாலையில் நடக்கப் போகும் பூஜையை எதிர்பார்த்து காத்திருந்தான். மக்களின் கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடியது. இப்போது புத்தர் பேசினார். மகாஜனங்களே, என் சீடனுக்கு இறைவன் கொடுத்த வாழ்க்கை எல்லோருக்கும் சமமாக இல்லாமல் இருக்கிறது, ஏற்றத்தாழ்வுடன் இருக்கிறது என்று நினைக்கிறான். உங்களில் யாராவதற்கு அப்படி தோன்றுகிறதா என்று கேட்டார். அனைவரும் அமைதியாக கைகளை உயர்த்தினார்கள். புத்தர் ஆளுக்கு ஒரு பம்பரத்தை கொடுக்கச் சொன்னார். சிலர் புல்தரையில் அமர்ந்திருந்தார்கள், சிலர் கற்களின் மீது, சிலர் மரத்தின் மீது, சிலர் சமமான தரையில் அமர்ந்திருந்தார்கள். அவர் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடத்திலேயே பம்பரத்தை விடச் சொன்னார். அவர்கள் அமர்ந்திருந்த இடத்தை பொறுத்து பம்பரம் சிலருக்கு நன்றாக சுற்றியது, சிலருக்கு சுற்ற மறுத்தது, சிலரின் பம்பரங்கள் சிதறி விழுந்தது. எல்லோரும் இதை பார்த்து கொண்டே நின்றிருந்தார்கள், ஒன்றும் புரியாமல். புத்தருக்கே உரித்தான அந்த மென்மையான புன்னகையுடன் புத்தர் பேச ஆரம்பித்தார். மகா ஜனங்களே, இந்த பம்பரம்தான் நாம். அனைத்தும் ஒரே மாதிரியாகத்தானே படைக்கப்பட்டிருக்கிறது. பம்பரத்தை இயக்கிய நீங்கள்தான் இறைவன். ஆனால் பம்பரம் நன்றாக சுற்ற காரணமாக இருந்த இடம் நம் கர்மா. அவர் அவர்களின் கர்மாவை பொறுத்துத்தான் வாழ்க்கை அமைக்கப்பட்டிருக்கிறது. உங்களின் செயல்களின் உயர்வை பொறுத்துத்தான் இந்த பிறவியிலும் மற்ற பிறவியிலும் வாழ்க்கை அமையும். சீடனின் கேள்விக்கு பதில் கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சியில் திளைத்தான். நண்பர்களே, நாம் செய்வது நல்லதா கெட்டதா என்று யாருக்கு தெரிகிறதோ இல்லையோ, நம் மனதிற்கும் இறைவனுக்கும் தெரியும். ஆம், நீதிபதி இறைவன், வழக்கறிஞர் நம் மனம். இருவரையும் ஏமாற்ற முடியாது. எளிமையாக வாழ்ந்து நேர்மையாக நடந்து பெருமையுடன் இறந்து போனால் இனி வரும் வாழ்வு மனநிறைவுடன் இருக்கும். கதையை கேட்டுக்கொண்டிருக்கும் தொண்ணூத்தஞ்சு சதவீத நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. rathi'stalkingshow அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்ன சேஞ்சை ஏற்படுத்தி இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய கதைகள் பிடிக்கும் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள், என்னோடு இணைந்திருங்கள், என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.